யாருங்க, நம்ம அவ்வளோ தொலைவு சிவன் கோயிலுக்கு போகாட்டி என்ன, இங்க பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு முன்னாடியே உட்காந்துக்கலாமா? ஆ சரி ராமாயி, நானும் அதான் நினைச்சேன். பரவாயில்ல, நீயே சொல்லிட்டேன். ஆமா ரங்கா, சரி அவங்களாம் அங்கே தானே போயிருப்பாங்க. நாம் இங்கேயே சித்த நேரம் உட்காந்துட்டு அப்புறம் இப்படியே இருந்துக்கலாம் விடு. ஆ சரி சரி, வா வா. சரி வா, சுப்பெல்லாம் இருப்பாங்க, அவங்களையும் கூட்டிட்டு இங்கே உட்காந்துக்கலாம் முன்னாடியே. ஆ சரி வா போகலாம். பூமாரி, இந்த சோனி எங்க போனா? ஏமாய்யா உனக்கு தெரியாதா? அதான் அந்த ஜென்னி அக்காக்கு ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொன்னாங்களா, சரி அதான் சோனி கூட்டிட்டு போயிருக்கிறா. ரெஸ்ட் ரூம்க்கா போயிருக்காங்க? வீட்டுக்கா போயிருக்காங்க? ஆமா மாயா, வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. இங்கெல்லாம் எங்க போக முடியும், ரொம்ப கூட்டமா வேற இருக்குல்ல. ஆமா பூமாரி, பேசாம நாமளும் வீட்டுக்கே போலாமா? எனக்கு போகணும் போல இருக்கு. போயிட்டு வீட்லயே அங்கேயும் பக்கத்துலயே எங்கேயாச்சும் முழிச்சுக்கலாமா? நான் விநாயகர் கோயில் கிட்ட கூட எல்லாம் முழிச்சுட்டு தானே இருப்பாங்க, அங்க வேணா பக்கத்துல போய் இருந்துக்கலாம். அப்படிங்கிறியா? சரி மாயா. சரி அம்மா இங்கே தான் இருப்பாங்க, சொல்லிட்டு போலாமா? ஆ சரி பூமாரி, சோனி வந்துட போறா, அவளுக்கு வேற ஒரு ஃபோன் பண்ணி வேணாம்னு சொல்லிடலாம். ஆ அங்கேயே இருக்கு சொல்லி. ஆ சரி மாயா, சரி வா சொல்லிட்டு நம்மளும் கிளம்பலாம். அதான் பூமாரி, சின்ன பிள்ளாக்கா அங்கதான் இருக்கிறாங்களாட்டு, அவங்ககிட்டயே சொல்லிட்டு போலாமா? ஆ சரி மாயா, நாம போயிட்டாலும் அவங்களும் எல்லாம் பின்னாடியே வந்துருவாங்க. ஆமா ஆமா, நமக்காக தான் அவங்களும் இங்க வந்தாங்க. இப்போ நம்மளே போறேன்னு சொன்னா அவங்களும் அப்புறம் இங்க எப்படி இருப்பாங்க, அவங்களும் கிளம்பிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். எங்க பூமாரி, உங்க அண்ணன் நல்லா வருவான், இந்த பக்கம் காணோம் இன்னைக்கு. அவன் அல்லக்கை நொல்லக்கை எந்த கையும் காணோம், எல்லாம் எங்க போனாங்க? அதையே கேட்கணும், அவங்களாம் வேற பக்கம் போயிட்டான் ஐயா. வேற பக்கமா? இங்க தானே வருவான் மெயினா.
என்னண்ணா இன்னொரு டீ சொல்லட்டுமா?
ஐயோ வேண்டாப்பா ஜகா, ஏற்கனவே 2-3 டீ குடிச்சாச்சு பொழுதுக்கு மேல. போதும் போதும், இனி இதுக்கு மேல வேண்டாம் விடு. எனக்கே போய் படுத்துக்கலாம் இருக்குது ஜகா.
ஆமாண்ணா, எனக்கும் அப்படிதான் இருக்குது சலுப்பா. வீட்டில் ஒருத்தருமே இல்லை, உள்ள குட்டி எல்லாம் போயாச்சு வெளியே. எங்கே சிவராத்திரி கண்ணு முடிக்கிறான்ட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்களாட்டிருக்கு. வீட்டுக்கு போனால் ஒருத்தரையும் காணோம். எங்கள் அப்பா மட்டும் தான் இருந்தார். அவரும் நல்லா மாத்திரை எதுவும் சாப்பிட்றாளாச்சா, சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கிறாரு. அம்மாவையும் காணோம், அவளையும் காணோம், பிள்ளைங்களையும் காணோம், இந்த வயனையும் காணோம், ஒருத்தரையும் காணோம்.
ஆமா ஆமா, எல்லா வீட்லயும் அப்படிதான் இருக்குது. என் வீட்டுல மட்டும் என்ன, பிள்ளைங்களும் இல்லை இல்லை அவளும் இல்லை, எல்லாரும் இங்க கோயிலுக்கு போய் முடிக்கிறேன் எல்லாம் கிளம்பிட்டாங்களாட்டு இருக்குது.
அட இது என்ன பிள்ளைங்க ரெண்டு பேரும் தனியாக வர்றாங்க?
அப்பா இங்கதான் இருக்கீங்களா?
ஆமா பூமாரி, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் தான் வர்றீங்க? எங்கே உங்கள் அம்மா இல்ல?
அவங்க பின்னாடி வராங்கப்பா.
மாயாகண்ணே என்ன அதுக்குள்ள வந்துட்டீங்க? ஏன் தூக்கம் வருதா சாமி?
இல்லப்பா, ரெஸ்ட் ரூம் போகணும்னு நினைச்சேனா, சரி அதான் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயில் கிட்டே இருக்கலான்ட்டு நானும் பூமாரி வந்துட்டா. சோனி அவளே வந்துட்டாளேப்பா.
இல்லையே, நான் இங்கே தான் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கிறேன். இந்த பக்கம் காணும் அந்த பிள்ளைய.
காணுமா? ஜென்னி அக்கா தான் கூட வந்தாங்க. ஒருவேளை அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்களோ என்னமோ தெரியலையே. ஆமா மாயா, இருந்தாலும் இருக்கும். சரி நான் ஃபோன் பண்ணி வேணா பேசிக்கலாம் வா, இங்க வர சொல்லிடலாம் விநாயகர் கோயில் கிட்ட. சரிப்பா, நான் அவளை பார்த்து கூப்பிட்டுக்கிறப்பா. நீங்க தூங்கலையாப்பா?
இதை கண்ணு தூக்கம் தான் வருது, அதை பேசிட்டு இருந்தேன். சரி நீங்க வாங்க, முன்னாடி வாங்க, நான் பின்னாடி வீட்டுக்கு வரேன்.
ஆ சரிப்பா, உங்களுக்கு தூக்கம் வந்தா போய் தூங்குங்க. நீங்க பாவம் கஷ்டப்பட்டு தோட்டத்துல எல்லாம் வேலை செஞ்சுட்டு வருவீங்க, சலுப்பா இருக்குல்ல. நீங்க போய் படுத்துக்கோங்கப்பா.
ஆ சரி கண்ணு, நான் போய்க்கிறேன். நீங்க பார்த்து வீட்டுக்கு போங்க, நான் பின்னாடியே வரேன்.
ஆ சரிங்கப்பா. சரிங்க பெரியப்பா, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரி கண்ணு, பார்த்து போங்க. வழியில நாய்ங்கெல்லாம் இருக்கும், பார்த்து போங்க.
ஆ அதெல்லாம் நாங்க போய்க்கோ பெரியப்பா.
அப்பா நான் வரேன்ப்பா.
ஆ சரி சரி, பார்த்து போங்க ரெண்டு பேரும் பத்திரமா.
வரேன் சித்தப்பா.
ஆ சரிம்மா, பார்த்து போங்க. என்ன ராமண்ணா, பிள்ளைங்களா கூட வந்துட்டாங்க, இவங்களை இன்னும் காணோம்.
அவங்க அவ்வளவு சீக்கிரமா வந்துருவாங்களா? அவங்க நாய் மழை வேசி மெதுவாக தானே வருவாங்க. அவங்களையெல்லாம் எதிர்பார்த்தோம்னா நம்ம இங்கே வெடிக்கிற வரைக்கும் உட்காந்துக்க வேண்டியதுதான். சரி வார்த்தையாக நம்ம அப்படியே கிளம்பலாம்.
அதுவும் சரிதான். சரி வாங்கண்ணா, இத்தனை நேரமாச்சு தூங்கினா தான் நாளைக்கு பொழுதுக்கு ஏதோ தோட்டத்தில் வேலை பார்க்க முடியும். இல்லாட்டி அப்புறம் தூக்க தூக்கமாக வரும். நாளைக்கு வேறு வேலை நிறைய கிடக்குது. அண்ணி சாப்பிட்றீங்களா?
என்ன சின்ன புள்ள மறுக்க போய் வாங்கிட்டு வந்திருக்கிறியா? அப்படியே சாப்பிட்டாச்சே வாங்கி, இப்பதான் எனக்கு பசிக்கலடி, வயிறு ஃபுல்லா இருக்குது.
இல்லை நீ சாப்பிட்டான், மறுபடியும் இதை கொடுத்துட்டு இருந்தாங்களா? சரி இதுலேயே எல்லாம் வெரைட்டி ரைஸ் அது இது உளுந்து வடை எல்லாமே வச்சிருக்காங்க. சரி மறுபடியும் தாமத்தில் ஏதாவது ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கலாம்ல, அதான் வாங்கிட்டு வந்தா. நீங்கள் சாப்பிடுங்க வேணா கொஞ்சம்.
ஐயோ சாமி, எனக்கு வேண்டாப்பா, நீயே சாப்பிடு வேணாம். எனக்கே சாப்பிட்டது என்ன ஜீரணமாக தான் கிடக்குது. நானும் ஏதாச்சும் ஒரு காஃபி குடிச்சா தாவலையா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். மறுக்க சோத்தை வாங்கிட்டு வரேன்.
சரி விடுங்க விடுங்க, உங்களுக்கு வேண்டாட்டி பரவாயில்ல, நான் வேணா அப்புறமேல் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ உங்க அத்தையெல்லாம் சாப்பிட்டாங்களா என்ன? கேட்டியா சின்ன புள்ள?
ஆ எங்கத்துக்கு முதல் வாட்டி இங்கே போடுறப்பவே கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்களும் பையனெல்லாம் சாப்பிட்டுட்டு பையனை கொண்டு போய் அண்ணங்கிட்டு விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் இங்கே தான் வர்றேன்னாங்க, காணோம். நீ எங்கே போய் உட்காந்துருக்குறாங்களோ என்னமோ.
எனக்கு தெரிஞ்சு அவங்களும் இங்கே வரமாட்டாங்க. இந்த என்ற சின்னம்மா ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் விநாயகர் கோயில்கிட்டே நாங்கள் உட்காந்துக்கிறோன்ட்டு. அநேகமா எல்லாம் அங்கே தான் உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இவ்வளோ தொலைவா நடந்து வரமாட்டாங்க அவங்க.
ஓ அப்படிங்கிறீங்களா? சரி, இந்த நிலா எல்லாம் எங்கே போனா? அந்த குந்தாணி இருந்தாலாச்சும் சாப்பிடுவாளே.
அதான் அவங்க எல்லாம் அந்த பக்கம் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க, வா போகலாம்.
அது சரி, நீங்கள் அவங்க கூட தான் இருந்தீங்க, நீங்கள் எங்கே இங்கே வந்தீங்க?
இதான் இந்த ஜென்னி புள்ள ஏதோ பாத்ரூம் ஏதோ போகணும்னு சொன்னாலா, சரி அதான் அந்த சீதா மகளோட சின்னவளோட அனுப்பி வச்சேன்.
ஓ அப்படியா, வீட்டுக்கு தான் போயிருப்பாங்களே என்னமோ. அப்போ இப்போதான் அந்த மாயாவும் பூமாரி வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க எங்கிட்ட. அங்கே அவங்க விநாயகர் கோயில் கிட்ட வந்துடுறாங்களாம்மா மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு பாத்ரூம் எல்லாம் போயிட்டு.
அப்படியா? பிள்ளைங்க ஒருத்தர் இங்க இல்லையா? சிம்ரன் இங்க போனான்னு தெரியலையே.
சிம்ரன்னு பார்க்கலையே நான், இந்த மாயாவும் பூமாரி தான் வந்து சொன்னாங்க.
அப்படியா? ஐயோ இந்த புள்ள எங்க போச்சுன்னு தெரியலையே. சரி வா போய் பார்க்கலாம். என்னக்கா ஒரே பதட்டமா வர்றீங்க? இல்ல மலரே, இந்த சிம்ரன் புள்ள எங்க போனான்னு தெரியலையே. இந்த பிள்ளைங்கள வீட்டுக்கு எங்க போயிருக்காங்களாமா? இவளை மட்டும் காணோம். ஏக்கா சோனி கூட தாக்கா போயிருக்கிறா? இந்த ஜென்னி மட்டும் தான் போனா சோனி கூட, சிம்ரனுமா போயிருக்கிறா? ஆமாக்கா, சிம்ரனும் சோனி தான் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி ஜென்னி அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரேன்னு போனாங்க. சொல்லிட்டு தாக்கா போனாங்க. ஓ அப்படியா, சரி சரி. நான் இந்த புள்ளைய வேற காணமே, சித்த நேரத்துல கொஞ்சம் பதட்டமாயி போச்சு.
சீதாக்கா,
ஆ சொல்லு சின்ன புள்ள.
இதை மாயாவும் இந்த பூமாரி கூட வீட்டுக்கு தான் போயிட்டாங்க. விநாயகர் கோயில் கிட்ட உட்காந்துட்டு இருக்கிறாங்க. பேசாம நாமளும் எல்லாரும் போயிடலாமா? பிள்ளைங்களே எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க, இங்கே எதுக்கு அப்புறம் நம்ம இருக்கோண்ணே.
ஓ அப்படியா, அவளும் போயிட்டாளா? அப்ப சரி, பிள்ளைங்க எல்லாரும் போயிட்டாங்கன்னா அப்புறம் நாமளும் போலாம். சரி வாங்க காளிமாக்கா, நாமளும் அப்படியே மெதுவா கிளம்பலாம். ஆ சரி சீதா, எனக்கு கொஞ்சம் காப்பி குடிச்சாதான் நல்லா இருக்கும் பாரு. சரி வாக்கா, அந்த பிள்ளைங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க, வச்சுட்டு வேணா வர சொல்லலாம், வாங்க நம்ம அங்கே போய் உட்காந்துருக்கலாம் வாங்க. ஆ சரி சீதா. ஏ சின்ன புள்ள வாடி, இன்னும் சோத்த தட்டை தூக்கிட்டே நின்றுட்டு இருக்கிறா வாரு, சோறு சோறுன்ட்டு. சீக்கிரம் வா.
ஆ நடங்க நடங்க போகலாம்.
ஏ என்னடி சின்ன புள்ள மறுபடியும் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கிற?
ஏ ஆமாண்டி, மறுபடியும் கொடுத்தாங்க. சரி நமக்கு தான் ஜாமத்தில் எப்படி பசிக்கும்ல, அதனால தான் மறுக்கா வாங்கிட்டு வந்தேன். பேசாம இங்கே குத்த வச்சு உட்காந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போகலாமா? அவங்க முன்னாடி போயிட்டுக்கிட்டும்.
சாப்பிடலாம் தான், ஆனால் சேஃப்டி இருக்குமான்னு தெரியலையே. பேசாம அவங்க கூட போறதாண்டி சின்ன புள்ள நமக்கு நல்லது. வா அப்படியே தட்டை தூக்கிட்டே வா, அள்ளி போட்டுட்டே நடந்து போயிடலாம் அப்படியே அவங்க கூடயே.
எனக்கு நடந்துட்டு அள்ளி போட்டுட்டு போகிறதா? ஏண்டி உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுமா?
அதுக்கு இல்லடி சின்ன புள்ள, ஏற்கனவே 2 நாளா பயத்துல இருக்கிறோம். அது இதுன்ட்டு எதையாவது பார்த்துட்டு நம்ம 2 பேரும் மட்டும் தனியா போனோம்னு வையி, அது நமக்கு சேஃப்டி கிடையாதுடி. நாயினா கூட பரவாயில்ல, கல் எடுத்து வீசி எப்படியே துரத்து விட்டுறலாம். இது பேயிடி, அதை எப்படி துரத்துறது? அது எந்த கல் எடுத்து வீசினா போகும் தெரியலையே. பேசாம அவங்க கூடயே போயிடலாவா? சோத்து காசுப்பட்டு உசுறு விடுறதா?
நீ சொல்றது சரிதான். ஆனா இன்னைக்கெல்லாம் வராதுடி. இன்னைக்கு தான் சிவன் ராத்திரி தானே, இன்னைக்கு நல்ல நாள் தானே. இந்த மாதிரி எல்லாம் அது வராது இன்னைக்கு.
அது இன்னைக்கு வருதோ வரலையோ, பேசாம அவங்க கூடயே ஓடிடலாவா?
இப்படி பயந்து போய் கிடக்குறாளே. சரி நட நடா போகலாம், அப்படியே சாப்பிட்டுட்டே வா.
ஆ சரி வா போலாம். இதே ராமாயி ரங்காலும் வந்துட்டாங்க. வாரங்க. ஏன் இவ்வளோ நேரம்? யாரங்க பேரன் தூங்கிட்டானா? ஆ தூங்கிட்டா மாட்டக்காரி. இதான் மருமகன் கிட்ட தான் படுக்க வச்சுட்டு வந்தேன். பேரனையுமே இதான் ராமாயி வேட்டி 2 பேரும் அங்கதான் தூங்கிட்டு இருக்கிறாங்க. சரி அவங்கள இனி பின்னாடியே கூட்டிட்டு அலைய முடியாதுல்ல, பாவம் சின்ன குழந்தைங்கல்ல, தூக்கத்துக்கு தனியாக வீட்டில் படுக்க வச்சுட்டு வர முடியாது. இவனுக்கு அப்பனுக்கு 2 பேரும் தான் எங்கே வெளியூருக்கு போயிட்டானுங்களே, வீட்லேயும் ஒருத்தரும் இல்லை. சரி அதான் அங்கே மருமகன் போய் படுக்க வச்சுட்டு வந்தேன். சரி அவர் பார்த்துக்கிறேன்னாரு. பிள்ளை பையன் தூங்கிட்டாங்க. சரி அவங்க தூங்கினதுக்கு அப்புறம் தானே வர முடியும் நாங்கள் 2 பேரும். என்ன எல்லாரும் பாயெல்லாம் போட்டுட்டீங்க, ஏன் தூங்குறீங்களா? அது இல்ல ராமாயி, அப்படியே கொஞ்சம் பாயில போட்டு உட்காந்தா சித்த நேரம் அப்படியே சாயலாம் பாரு, முதுகு இதுக்கு வலிச்சா நம்ம வெடி வெடி முழிக்க முடியுமா? ஏதோ கொஞ்சம் நடுஜாம வரைக்கும் முழிச்சிட்டு இருந்துட்டு அப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா சித்த நேரம் அதாவது தூக்கம் வர மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே கொஞ்சம் படுக்கலாம்ல, அதுக்கு தான் அப்படியே 2 வாய் போட்டு வச்சேன். அதுவும் சரிதான் சுபு, நாங்கெல்லாம் அந்த காலத்துல எல்லாம் முழிச்சா வெடி வெடி உட்காந்து, இப்பெல்லாம் முழிய மாட்டேங்குது வேறு. நீ சொன்ன மாதிரி ஏதோ நடுஜாம வரைக்கும் உட்காந்துருக்கவே பெருசாக தான் இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும் பாய், அப்புறமா சரி சித்த தூங்க முடிஞ்சா அப்படியே கொஞ்ச நேரம் படுக்கலாம். அது சரி, இது என்ன பாக்கியம், நீ எப்ப வந்த? உன்னை பார்க்கவே இல்லை. நான் வந்து 5-6 நாள் ஆகி போச்சுறாங்க. சுப்புவையெல்லாம் பார்த்து பேசின கோயில் அன்னைக்கு உன்னையில பார்க்கவே முடியல, உன்னையும் ராமையும். அப்படி 5-6 நாள் ஆகி போச்சா? நீ வந்ததே எனக்கு தெரியல பாக்கியம், வீட்டு பக்கம் வந்திருக்கலாம்ல. வரலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன் ரங்கா. அது வந்து வேற ஒரு 2-3 நாள் உடம்புக்கே முடியல. சரி அதுக்கப்புறம் முந்தா நேற்று தான் கோயிலில் வார்த்தை சுப்புவை. சரி அப்புறம் நானே வரலாம்னு நினைச்சேன். சரி எப்படி சிவன் ராத்திரிக்கு எல்லாம் முடிப்பீங்களா, அப்பவே வந்துக்கலான்ட்டு அப்புறம் இன்னைக்கு தான் வந்தேன். அது சரிதான், நீ மட்டும் தான் வந்தியா, அண்ணனும் வந்திருக்கிறாரா? ஆ அவரும் தான் வந்திருக்கிறாரு, 2 பேரும் தான் வந்திருக்கிறோம். ஆ சரி சரி, எங்க வெளி வயனால நல்லா இருக்கிறானா? எல்லா மக்களெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? ஆ எல்லாம் நல்லா இருக்கிறாங்க ரங்கா. பையன் வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தான். சரி அவன் வந்து இன்னும் 2-3 மாசத்துக்கு இங்கே தான் இருப்பான். சரி அப்ப நம்மளும் உங்க ஊர் பக்கமே வரலான்ட்டு நானும் அவரும் அப்படியே வந்துட்டோம் இந்த பக்கம். வந்தா கிடக்குது, 2 பேரும் கம்மன் இங்கே இருங்க, அந்த ஊருக்கு இந்த ஊருக்கு அலைஞ்சிட்டே இருக்கிறீங்க வயசான காலத்துல. என்ன பண்றது ரங்கா, நம்ம வாங்கிட்டு வந்த வரோம். 2 பசங்களை வைத்து ஆளுக்கு ஒரு பக்கம் என்னமோ பந்து மாதிரி தூக்கி தூக்கி போடுறானுங்க. அவனா அவனா அங்கே உட்காந்துக்கிறான். அவன் மூத்த மருமகளும் ஏதோ வேலைக்கு போறனால பாவம் பிள்ளைங்க தான் எல்லாம் தனியாக கிடக்குதுங்க. பிள்ளைங்களுக்காக போய் இருக்க வேண்டியதா இருக்குது, என்ன பண்றது போ.
அத்தா என்ன எல்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்களா?
ஆமாடி எல்லாம் இங்கே உட்காந்துட்டோம். நீ எங்க அங்கே சிவன் கோயிலுக்கு போறேன்ட்டு போனா இங்க இருக்கிற?
இல்லத்தா, அங்கே போனால் கொஞ்ச நேரம் இருந்தோம், சாப்பாடெல்லாம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். சரி பிள்ளைங்கள வீட்டுக்கு போகிறான்னுச்சுங்க. சரி அதான் அப்புறம் நாங்களும் அப்படியே வந்துட்டு விநாயகர் கோயிலில் தான் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். பார்த்து நீங்கள் வெளியே உட்காந்துட்டு இருக்கிறீங்க, கோயிலுக்குள்ளே வரலையா?
வந்த வந்து சாமி கும்பிட்டுட்டு சரி அப்புறம் அங்கே எல்லாம் இது கதைங்க அது இது பேசிட்டு இருப்பாங்க. நாங்கள் என்ன கேட்காத கதைங்களை எல்லாம் கேட்டது தானே. சரி அதை இங்கே சுப்பு எல்லாம் பாய் போட்டு இருந்தாளா, சரி அப்படியே பேசிட்டு இங்கே உட்காந்துட்டோம்.
ஓஹோ அப்படியா? சரி காஃபி குடிக்கிறீங்களா?
ஆ கொண்டா கொண்டா குடிக்கலாம்.
ஆ சரி இந்தாங்க அத்தை, வர காப்பி தான் அத்தை, பாலெல்லாம் இல்லை.
சரி பரவாயில்ல, ஏதோ ஒன்று கொண்டா. ஏன் சின்ன புள்ள, பால் தான் வீட்டில் அவ்வளோ இருந்தது, எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
இல்லை அத்தை, ஜென்னி வீட்டுக்கு போயிருந்தா பால் எடுத்துட்டு தான் வர சொன்னா. பால் அவளுக்கு எங்கே எங்கே இருக்குதுன்னு தெரியல. சரி அப்புறம் இந்த காஃபி சீத்தாக்கா வீட்டில் தான் போட்டோமா. சரி அங்கேயும் பால் இல்லை, அதனால வர காப்பி தான் எல்லாம் போட்டோம்.
சரி விடு விடு, வர காப்பி நல்லா தான் இருக்கும். நமக்கு இதுதான் சரி பால் ஊற்றி குடிக்கிறத விட. அது சின்ன புள்ள காஃபி கொண்டு வந்திருக்கிற டம்ளர் இங்க.
இருங்கத்தா, டம்ளர் இங்கே கோயிலில் தான் இருக்கும். பிளாஸ்டிக் கப்பு தான் வச்சிருப்பாங்க. நம்ம போய் வாங்கிட்டு வரேன், அதுலேயே ஊற்றி குடிக்கிறீங்களா? நீ வீட்டுக்கு போயில எடுத்துகிட்டு வர முடியாது.
சரி போ, ஏதோ ஒன்று எடுத்துட்டு வா. இது எப்படி தக்கோடவா குடிக்க முடியும்?
ஆ சரி இருங்க, வாங்கிட்டு வரேன்.
ஆமா மலரு, என்ன ஒன்றரை வயசு ஏதோ கிருஷ்ணன் கூட தான் போயிருக்கிறானா? ஆமாக்கா, அவனும் போறேன்னு சொல்லிட்டு தான் ஓரியாட்டம் பண்ணிட்டு இருந்தா. எங்க கூட்டத்தில் ஏதோ போக வேண்டாடான்னு கேட்கறான். அந்த அண்ணன் போறாங்க நானும் போறேன் போறேன்ட்டு குடிவாதம் பிடிச்சி போயிருக்கிறான். எங்கக்கா எங்க போயிருக்கிறாங்க எல்லாம்? அட அதான் சீதா, இந்த ஏதா அந்த சாமியார் யாரோ வருவாரு இங்க, அது என்னடி சின்ன புள்ள அந்த இடம்?
அதாக்கா இந்த ஈசா போயிருக்கிறாங்க எல்லாரும். எங்கள் கிருஷ்ணனும் அப்புறம் இந்த பரத்து, இந்த ஜெனியோட தம்பி எல்லாரும் போகிறாங்க. இந்த மலரக்கா வயனும் எல்லாம் அந்த மல்லிகா வயன் எல்லாருமே போயிருக்கிறாங்களாட்டு.
ஓஹோ அப்படியா? அதானே பார்த்தேன். இல்லாட்டி மலர் வாய் அதுக்கு இதுக்கு இங்கேயே சுத்தி கிடப்பானே, எனக்கு என்னடா கண்ணிலேயே படலேன்னு பார்த்தேன். ஓஹோ அங்க போயிருக்கிறாங்களா? அங்கெல்லாம் செம கூட்டமா இருக்குமே.
ஆமாக்கா, இந்த ஜென்னியோட தம்பி தான் போலாம் போலான்னு சொல்லிட்டு இருந்தானே இருக்குது. இங்கே கிருஷ்ணனே பாரத்தால இது வரைக்கும் போனதே இல்லை. அந்த மாதிரி அவன் அத்து தாங்க முடியாமல் சரி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் கார் எடுத்துட்டு போனாங்களா இருக்குது. அதான் மலரக்கா வாயன் இன்னும் அவனுக்கு கூட ரெண்டு பேருக்கு போனாங்களா, அவனுங்களும் சேர்ந்து போயிட்டாங்க போல.
ஏன் சின்னப்புள்ள, நாமளும் இத்தனை வருஷமா இந்த ஊர்லயே இங்கேயே இருக்கிறோமே, ஒரு வாட்டி கூட நம்ம போனதே இல்லை சின்னப்புள்ள. நாமளும் வருஷம் வருஷம் அப்ப போல இப்ப போலாம் நினைச்சிட்டே தான் இருக்கிறோம். வெளிநாட்டுக்காரங்க வெளியூர்காரங்க எல்லாம் எங்கெங்க இருந்தாலும் இங்க வர்றாங்க. நாம இது வரைக்கும் இங்கேயே இருக்கிறோம். ஒரு நாளும் போய் இப்படி இருந்தது இல்லை சிவராத்திரி அன்னைக்கு. ஒரு நாளைக்கு போகணும்டி நாமளும் எல்லாரும். ஆமா நானும் போனதே இல்லை இத்தனை வருஷத்துல. நான் இங்க சும்மா கூட போனதில்லை. அப்புறம் எங்க போய் சிவராத்திரி அன்னைக்கு போறது? ஏக்கா போனது இல்லையா? ஒரு வாட்டி என்னமோ போயிட்டு வந்தோமே. ஏன் சின்னப்புள்ள, அப்ப உங்க அண்ணி வரலையா?
இல்லைக்கா, அன்னைக்கு அண்ணி எங்கேயோ போயிட்டாங்க, அவங்க வரலன்னு நினைக்கிறேன்.
ஏ நான் கூட தாண்டி வரல. எப்ப போனீங்கன்னு எனக்கே தெரியல. நீங்க எப்ப போனீங்க எனக்கு தெரியாம?
ஏன் அதெல்லாம் பல வருஷம் ஆகி போச்சு, எனக்கே மறந்துருச்சு. இந்த சீதாக்கா தான் ஏதோ ஞாபகம் வச்சு ஏதோ சொல்கிறாங்க. எனக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு போய் மறந்துட்டேன்.
வேணா இடையிலயாச்சும் நம்ம ஒரு நாளைக்கு அங்க போயிட்டு வரல சின்ன புள்ள, பிள்ளைங்களையெல்லாம் கூட்டிட்டு.
போலக்கா போகலாம்.
இடையில போறோமே இல்லையா சின்ன புள்ள, அடுத்த வருஷம் சிவராத்திரிக்காச்சும் நாமளாச்சும் இந்த மாதிரி ஈசாக்கெல்லாம் போகணும்டி. அங்க போனா நிறைய நடிகருங்களா வராங்களாட்டு இருக்குது, யார் யாரோ அவங்களையெல்லாம் பார்க்கலாம்ல நாமளும்.
ஆமாம் ஆமாம், உன்னை போனது அப்படியே வெத்தலை பாக்கு வச்சு கூட்டிகிட்டு போய் முன்னாடி பார்க்க கொடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அங்கெல்லாம் போனாலும் நிற்க கூட இடம் இருக்காது. கிருஷ்ணன் அப்பளவே ஃபோன் பண்ணான், எதுக்கு தான் வந்தோன்னு இருக்குதாத்தா, கூட்டம் செம கூட்டமாக இருக்குது, நாங்களும் சீக்கிரம் கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு இருந்தான். வண்டிங்க எதுவும் நிறுத்திருக்க இடம் இல்லையா, ஒன்றும் இல்லையாமா. நேற்று மத்தியானத்துக்கு மேலே ரொம்ப கூட்டமாமா மத்தியானம் இருந்தேன்.
ஆமா சின்ன புள்ள, அங்கெல்லாம் போகணும்னாலும் ஆசைப்படாதீங்க. அங்கெல்லாம் போயிட்டு எல்லாம் வர முடியாது. அது இந்த பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு போறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆமாடி சின்ன புள்ள, அதெல்லாம் வேண்டாம். எப்பவாச்சும் இடையில இடையில ஒரு நாளைக்கு நேரம் கிடைச்சா வேணா போயிட்டு வரலாம் விடு. அது சரி, மணி என்னடி ஆச்சு?
மணி 3ஆக போகுதுக்கா. ஓ 3ஆக போகுதா? சரி சீதா, நான் அப்படியே கிளம்பட்டுமா இனி? ஏக்கா கிளம்புறீங்களா? ஆமா சீதா, அப்படியே ஜென்னி சிம்ரனி கூட்டிட்டு கிளம்புறேன். பால் கறக்கிறதுக்கு வேற டைம் ஆயிரும். நீ வீட்டுக்கு போயிட்டு இப்போ ஆரம்பிச்சாதான் சரியா இருக்கும். சொசைட்டிக்கு பால் ஊத்துறதுக்கெல்லாம். அந்த வயனுக்கு ஏதோ கொஞ்சம் உடம்புக்கு முடியலையாமா. சரி நான் தான் இன்னைக்கு போய் கறக்கணும். சரிக்கா, அப்போ நாங்களும் அப்படியே கிளம்பிடுறோம். இருங்க வரோம் நாங்களும். சரி வா மலரு, நாமளும் போகலாம். ஆ சரிக்கா. ஏன் சீதா, நீங்கள் வேணா கொஞ்ச நேரம் இருந்துட்டு வேணா வாங்க. இல்லைக்கா, இனி போனோம்னா வீட்டில் வேலை சரியா இருக்கும். இன்னும் பிள்ளைங்களுக்கு காலேஜ் எல்லாம் இருக்க மாட்டேங்குது. பிள்ளைங்க இந்த நேரம் போய் படுத்துட்டாலுங்க, காலேஜுக்கு போனால் தூக்கம் வரும்ன்ட்டு. சரி போய் அவங்களுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பி விட்டுட்டு ரெடி ஆகட்டும். அப்புறம் போகணும்ல, அதுக்குள்ளே போய் ஏதாவது செஞ்சு வைக்கலாம். வாசல் வீசல் எல்லாம் தொளிச்சு விட்டுட்டு ஏதாவது சமைக்கிற வேலையை பார்க்கலாம். ஆ சரி, அப்போ வாங்க போகலாம். ஏன்னு சின்ன புள்ள நீலா, நீங்கள் என்ன வரீங்களா இல்லை இங்கே வெடிஞ்சது இருந்துட்டு வெடிஞ்சதுக்கு அப்புறம் வரீங்களா? இல்லைக்கா, மணி 3 தானே ஆச்சு. என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கள் மாமியாருங்க அங்கே ரோட்லேயே எல்லாம் பாய் போட்டு படுத்துட்டாங்க. சரி சின்ன புள்ள, அப்போ வேணா நீங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வேணா வாங்கடி, சரியா? உங்க மாமியாருங்களாம் வேறு அங்கே படுத்துட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. அவங்க எந்திரிச்சதுக்கு அப்புறமா அப்புறம் வாங்க. சரி வாசித்தா நம்ம போகலாம். என்னடி இவங்கெல்லாம் நம்மளை தனியாக அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க.
சரி வாடி, இங்கே எதுக்கு நம்ம தனியாக உட்காந்துட்டு போகணும்? வாங்க, கிழவிங்கெல்லாம் அங்கே தூங்கிட்டு இருக்கிறாங்க, போய் அங்கேயே உட்காந்துக்கலாம் கொஞ்சம் நேரம்.
ஆமாடி சின்ன புள்ள, நீ சொல்கிற சரிதான். நீ தனியெல்லாம் உட்கார வேண்டாம், வா நாமளும் அந்த கிழங்கு கும்போலே போயிருக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம Aruvi Cartoon Tamilukku subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.